ஹலோ மக்களே, தமிழக அரசியல் களத்துல பல திருப்பு முனைகள் நடந்துட்டு இருக்கு. பல கட்சிகள் தங்களோட கூட்டணி பேச்சுவார்த்தைகளை தொடங்கியிருக்காங்க. அந்த வகையில அதிமுக, பாஜக, தவெக இவங்க 3 பேரும் கூட்டணி அமைப்பாங்களா அப்படின்றதையும், அவங்க அமைச்சாங்க அப்படின்னா எத்தனை சதவீதம் அவங்க ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்வே தங்களோட முடிவுகளை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன முடிவு அப்படின்றத நாம இப்ப பார்க்கலாம். தமிழகத்துல ஆளும் கட்சியா இருக்கக்கூடிய திமுக ரகசியமா நடத்திய கருத்து கணிப்புப்படி நடிகர் Vijay அரசியல்ல எதிர்கொள்ளக்கூடிய சவால்கள் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தால பெரிய அளவுல பாதிக்கப்படல அப்படின்ட்டு தெரிய வந்திருக்கு. த பிரிண்ட் செய்தி நிறுவனம் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த செய்தியில தமிழக சட்டமன்ற தேர்தலில் Vijay யோட தமிழக வெற்றி கழகம் தனித்து போட்டிட்டாங்க அப்படின்னா 23% வாக்குகளை ஜெயிப்பாங்கன்னு சொல்லிட்டு திமுக தரப்பு நடத்திய உட்கட்சி சர்வே சொல்லியிருக்காங்க. கடந்த அக்டோபர் 1ல இருந்து 9 வரைக்கும் நடத்தப்பட்ட இந்த உட்கட்சி சர்வே கரூர்ல நடந்த Vijay பேரணியப்ப ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல 41 பேர் உயிரிழந்த சம்பவத்துக்கு அப்புறமா எடுக்கப்பட்டது. இந்த ஆய்வின்படி தமிழகம் முழுசும் தமிழக வெற்றி கழகத்துக்கு வலுவான ஆதரவு இருக்குன்ட்டும் திமுகவுக்கு ஒரு முக்கிய போட்டியாளரா அந்த கட்சி மாறும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சர்வேல சொல்லியிருக்காங்க. 2.91 லட்சம் வாக்காளர்கள் கிட்ட நடத்தப்பட்ட இந்த ஆய்வுல ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு சராசரியா 1245 மாதிரிகள் சேகரிக்கப்பட்டிருக்கு. தேசிய ஜனநாயக கூட்டணியோட தமிழக வெற்றி கழகம் இணைவது குறித்தும் Vijay தனித்து போட்டியிட்டார்னா ஆதரவு அளிப்பாங்களா அப்படின்றதும் வாக்காளர்கள் கிட்ட கேட்கப்பட்டுச்சு. தமிழகத்துல NDA கூட்டணியில பாஜக மற்றும் அதிமுக ஆகியவை முக்கிய கட்சிகளா இருக்காங்க. அதிமுக, பாஜக மற்றும் தவெக ஆகிய கட்சிகள் NDA கூட்டணியில இணைஞ்சாங்கன்னா திமுக 50% வாக்குகளையும், NDA 35% வாக்குகளையும், Seeman ஓட NaamTamilarKatchi 12% வாக்குகளையும், மற்றவங்க 3% வாக்குகளையும் வாங்குவாங்கன்னு சொல்லிட்டு இந்த ஆய்வுல சொல்லியிருக்காங்க. பாஜக, அதிமுக, தமிழக வெற்றி கழகம் இணைஞ்சு 35% வாக்குகளை வாங்கினாங்கன்னா அதிமுகவில் இருக்கக்கூடிய உட்கட்சி பூசல்கள் மற்றும் பாஜகவோட சித்தாந்தத்தை தமிழக வாக்காளர்கள் எதிர்ப்பாங்க. அதை இந்த கூட்டணியோட வளர்ச்சியை தடுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த சர்வேல சொல்லியிருக்காங்க. தமிழக வெற்றி கழகம் தனித்து போட்டியிடுற சூழ்நிலையில திமுகவோட வாக்கு 45ஆ குறையலாம். அதிமுக பாஜக கூட்டணி 22% வாக்குகளையும் Vijay யோட கட்சி 23% வாக்குகளையும் வாங்குன்னு சொல்லிட்டு கருத்து கணிப்புல சொல்லியிருக்காங்க. இந்த சூழ்நிலையில Seeman ஓட நாம் தமிழர் கட்சியோட ஆதரவு 5% குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா ஆய்வுல முடிவுகள் சொல்லியிருக்கு. Vijay தனித்து போட்டியிட்டார்னா மாநிலத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சியோட வாக்கு வங்கிகளையும் அவர் பிரிப்பாரு அப்படின்றத இந்த சர்வேல ஈடுபட்ட ஒரு நபர் தி பிரிண்ட் செய்தி நிறுவனத்துக்கிட்ட சொல்லியிருக்காரு. இந்த ஆய்வு திமுகவுக்கு சாதகமான சூழ்நிலையா காட்டினாலும் காலப்போக்குல Vijay ஒரு சவாலான போட்டியாளரா உருவாகலாம் அப்படின்றதையும் சுட்டி காட்டுது. 2029லயும் 2031லயும் திமுகவுக்கு சவாலான நபரா Vijay உருவெடுக்க வாய்ப்பு இருக்கிறதா இந்த சர்வேல சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் தமிழக வெற்றி கழகம் ஒருவேளை அதிமுக கூட கைகோர்த்து பாஜக இல்லாம தேர்தலை சந்திச்சாங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்றது குறித்தும் இந்த ஆய்வு எதுவும் சொல்லல. அத்தகைய சூழ்நிலைக்கான ஆய்வுக்கும் திட்டமிட்டிருக்காங்க. விரைவில் அதுக்கான சர்வே முடிவும் எடுக்கப்படும் சொல்லிட்டு திமுக வட்டாரங்கள்ல தெரிவிச்சிருக்காங்க. நன்றி.